வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல கடகராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்க சந்திரனோட அதிபதி, ஒரு நீர் ராசின்னு கூட நம்ம சொல்லாங்க. எப்பவுமே ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, துணிச்சல், முன்கோபம் இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா கடகராசி. அதாவது தான் நினைச்ச விஷயங்கள் அதை என்னைக்கா இருந்தாலும் அது கரெக்டா முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு தாட் எப்பவுமே கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஆனா இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஷ்டம் சனியும் கூட நடந்துட்டு இருக்கு. அந்த அஷ்ட அஷ்டம் சனினால கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒன்றரை வருஷ காலம் வந்து பார்த்துட்டீங்கன்னா மெயினா வந்து உடல் உபாதைகள் தொந்தரவு கொடுத்துருக்கும். நீங்க யாரு நல்லவன்னு சொல்லி நீங்க நம்புனீங்களோ அவங்க உங்களையே ஏமாத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கடன் தொல்லைகள் கொடுத்துருக்கும், ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயங்கள் பண்ணிருக்கும், நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து முடிஞ்சிருக்கும், பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இது எல்லாமே வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டங்கள் அப்படியே மாறப்போகுதுங்க. அதுக்கு காரணம் வந்து அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதனோட நாலு கிரகங்கள் ஒண்ணு சேரப்போகுது. அதாவது புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், இந்த நாலு கிரகங்கள் வந்து கடகராசியில இருக்கு. இப்ப ஆல்ரெடி சுக்கிரங்கிறதே வந்து ஒரு லட்சுமி, ஒரு ஆடம்பரங்கள், ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அவரே வந்து அந்த ராசியில வந்து உங்க ராசியில வந்து உட்கார்றாரு. இப்ப அஷ்டம சனி ஒரு ஒன்றரை வருஷம் இருந்தாலும் முடிஞ்சாலுமே கூட இன்னும் ஒரு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாத காலம் இருக்குங்க. இந்த பத்து மாத காலத்துல வந்து இந்த அஷ்டம சனி, சனியோட ஆதிக்கம் உங்களுக்கு பெரும்பாலும் எந்த ஒரு பாதிப்பும் பண்ணாது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதனோட சுப கிரகங்கள் கூடியிருக்காரு. ஆல்ரெடி sani vakram அடைஞ்சிருக்காரு, அதுவும் ஒரு பிளஸ் பாயிண்ட் தான் உங்களுக்கு. இதனால என்ன ஆகும்னா தெளிவான முடிவும் தெளிவான சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்துக்கு உங்களால முடிவெடுக்கிறதுக்கு விடாது, குழப்பங்கள் பண்ணிருக்கும், பயம், மெயினா பயம் வந்திருக்கும். இந்த டயத்துல நம்ம ஏதாவது பண்ணோம்னா நமக்கு தப்பா வந்து முடிஞ்சிருமா, நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் செலவு விரயம் பண்ணியிருக்கும். நிறைய பேர் இந்த நரம்பு சம்பந்த நரம்பு சம்பந்தப்பட்டது, எலும்பு சம்பந்தப்பட்டது, தலைவலி சம்பந்தப்பட்டது, கண் சம்பந்தப்பட்டது, அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே கொடுத்துருக்கும். ரெண்டு நாள் நல்லா இருந்தீங்கன்னா மூணாவது நாள் ஹாஸ்பிட்டல் போகாம இருக்க முடியாது. இல்லைன்னா வீட்டுல யாருக்காவது ஒருத்தருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் வந்து இருக்கும். நம்ம கோயிலுக்கு போலாம்னு நினைச்சோம்னா கோயிலுக்கு போக முடியாது, ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நமக்கு விட்டுருக்கும். இது என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கை நரக வாழ்க்கை நம்ம வாழணுமா அப்படி எல்லாமே உங்களுக்கு நினைச்சிருக்கும். அது எல்லாமே ஒரு விலகி இந்த நாற்பத்தஞ்சு நாள் ஒரு புண்ணிய காலங்களாகவும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலங்களாகவும் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கிரக நிலைகளோட அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உங்க சுபகிரகங்கள் உங்க ராசியில உட்கார்ந்தனால கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். அது இல்லாம சகோதர ஸ்தானத்தை வந்து குரு பாக்குறாரு. அதான் மூணாம் இடத்துக்கு அதிபதியும் புதன் உங்க ராசியில இருக்காரு. அதே மாதிரி பன்னெண்டாவது பன்னெண்டு கூடியவன் அதிபதியும் விரைய ஸ்தானமும் உங்க ராசியில இருக்காரு. அதனால அது சுப விரயங்களா மாத்த போறாரு. சுப விரயங்கள் நமக்கு மாறும் பொழுது பட்ட கஷ்டத்துக்கும் பட்ட ஒரு விஷயத்துக்கும் நல்ல காலங்களா மாறப்போகுது. நிறைய கடன் தொல்லைகள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். கடன் வாங்கி தான் ஹாஸ்பிட்டல் போயிருப்போமே தவிர கடன் வாங்கி குடும்பம் நடத்திருக்க முடியாது. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ரெண்டு நாள் நல்லா இருந்தா மூணாவது நாள் நம்மளால ஹாஸ்பிட்டல் போகாம இருந்திருக்க முடியாது. அது எல்லாமே ஒரு மாறுபட்டு ஒரு நல்ல வாழ்க்கையா கண்டிப்பா இருக்க போகுது. அது எல்லாமே உங்களுடைய வளர்ச்சியை முன்னேற்றத்துக்கு கொண்டு போக போகுது. இந்த அஷ்டம் சனி பெரிய பாதிப்புல விலகி நல்ல ஒரு முன்னேற்றமா அமைகிறதுக்கான ஒரு மாறுதலா இந்த மாதம் இருக்கு. அதே மாதிரி தொழில் வந்து நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒன்றரை மாச கா ஒன்றரை வருஷ காலத்துல தொழில் எல்லாம் விலகி போயிருக்கும். தொழிலெல்லாம் விட்டுட்டு வந்திருப்பீங்க, வீட்டுல இருந்து சும்மா இருந்திருப்பீங்க, வேலைக்கு போறதுக்கு பிடிக்காம இருந்திருக்கும். அப்படி வேலைக்கு போனாலுமே உங்களால வந்து அங்க ஒரு ரெண்டு மாசம் வரைக்கும் தான் இருக்க முடியும். மூணாவது மாசம் அந்த மாசத்துல பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுப்பிச்சுட்டு அந்த இடத்த விட்டுட்டு நீங்க வெளியே வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உங்களை கொண்டு போய் விடும். அவங்களுக்கெல்லாம் மாற்றம் வருமா வருமான்னு காத்துட்டு இருந்த கடகராசிக்கு இந்த டைம் வந்து ஒரு கோல்டன் ஆஃப் பீரியடுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆல்ரெடி sani vakram அடைஞ்சிட்டாரு. ரெண்டாவது உங்க ராசியில நாலு கிரகங்கள் வந்து ஒண்ணு சேர்ந்துருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைச்ச வாய்ப்பு. நிறைய பேர் வந்து திருமணம் ஆகாம நீங்க எத்தனை பொண்ணை பார்த்தாலும் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும், பையனுக்கு கல்யாணம் ஆகும். கடைசி டயத்துல ஒரு நிச்சயம் பண்ற டயத்துல, மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குற டயத்துல, பத்திரிக்கை அடிக்கிற டயத்துல கூட கேன்சல் ஆகும். இது எல்லாமே நடந்திருக்கும். ஆனா இப்ப இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வீட்டுல நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயம் அமையும். அதனால திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளா இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு.
ஆஹ் மேரேஜ் பண்ணியாச்சுங்க சார், அஞ்சு நிமிஷம் தெரிஞ்சு பேசிட்டுனாவே சண்டை. நிறைய பேர் கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை வருஷ காலமா நம்மளோட ஆபீஸுக்கும் சரி, நிறைய ஆன்லைன்ல ஜாதகம் பார்த்தவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கடகராசிக்காரங்க தான். சார் அஷ்டம் சனி எங்களுக்கு என்ன பண்ணும், குடும்பத்துல நிம்மதி இல்லை, குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், எங்கேயாவது விட்டுட்டு எல்லாம் விட்டுட்டு வெளியே போயிடலாமா, கடன் தொல்லைகள், ஆஹ் கடன்காரர் வந்து கேட்டா வந்து நான் தலைமறைவா இருக்கிற மாதிரி நான் பயந்துட்டு இருக்கேங்க, வெளியே தெரிஞ்சு ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புத காலங்கள். அது இல்லாம அஷ்டம் சனி ஒரு பக்கம் நடந்தா கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல ராசி நம்மளுடைய ராசிநாதனோட எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்திருக்கு, ஜென்மத்தை ஜன ஜனன ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்களோட ஒண்ணு சேர்ந்திருக்கு, நடக்கக்கூடிய திசா புத்திகள் எப்படி இருக்கு, இது எல்லாமே நம்ம பார்த்துக்கணும். அதை பார்த்து அதனோட வழிகள் நம்ம போகும்பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்ல நல்ல அடுத்தடுத்த வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகள் நம்ம தேடி வந்தாலுமே அதை நம்ம சக்சஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட காலங்களை தான் இந்த நாற்பத்தஞ்சு மாதம் நாற்பத்தஞ்சு நாள் வந்து உங்களுக்கு ஒரு அற்புத காலங்களா மாறப்போகுது. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா சொந்த ஊர் விட்டுட்டு வெளியில ஊர் போயிட்டு வெளிநாடு போயிட்டு அங்க விசா கிடைக்காம ஒரு கிடைக்கிற வேலை இங்க எதிர்பார்த்து ஒரு வேலை போயிருப்பாங்க, அங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா வேலை அமைஞ்சிருக்காது. அதே மாதிரி வெளிநாட்டுல வந்து யாராவது உங்ககிட்ட தெரிஞ்சவங்க இருந்தாலும் கூட நீங்க யாரு நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்புனீங்களோ அவங்க உங்களுக்கு ஏமாத்திருப்பாங்க. நிறைய பேர் தொழில் ஆரம்பிச்சு அஹ் கௌரவத்துக்காக ஆரம்பிச்சு நம்ம வந்து தொழிலை விட்டுட்டு வெளியே வர வரக்கூடாது, தொழில் க்ளோஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கௌரவத்துக்காக வந்து தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மாறுதல் வரப்போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த அஷ்டம் சனியோட நம்ம சில பாவ தோஷங்கள் இருந்ததுன்னா அதுவுமே நமக்கு வந்து தடங்கள் ஆகும். அது எல்லாமே சரி கூடிய ஒரு நாற்பத்தஞ்சு நாள்ல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டங்கள் இருக்க போகுது. அதனால இது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாம அஹ் உங்க ஜாதகம் ஏதாவது பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பிவிட்டு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.